18 மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமா இருக்குங்க. எந்தெந்த மாவட்டத்துல கனமழை இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் மிக மோசமான ஒரு நாட்களாக இருக்கு. மழை பொழிவு சில மாவட்டத்துல ரொம்ப தீவிரமா இருக்கும். மிக கனமழை கூட வருவதற்கான வாய்ப்பு ஒரு சில மாவட்டங்கள்ல காத்திருக்கிறது. அதனால எங்கெல்லாம் மிக கனமழை வரும், எங்கெல்லாம் கனமழை வரும், எங்கெல்லாம் மிதமான மழை வரும்னு தெரிஞ்சுக்கோங்க. வடகிழக்கு பருவமழை வந்து 18, 19 தொடங்கினாலும் அதுக்கு முன்னாடியே, அதாவது பருவமழை வந்து தொடங்குறதுக்கு முன்னாடியே கனமழை மற்றும் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். அதனால தொடர்ந்து நீங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் புதுசா பார்க்குறீங்களோ நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரக்கூடிய நாட்கள் நம்ம மழையிலேருந்து தப்பிக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராடக்ட் இமேஜ்லாம் உங்களுக்கு வந்து வந்திருக்கும். அந்த பொருட்களை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் டிஸ்கவுண்ட் சேலில் போயிட்டுருக்கு. மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. நம்ம சேனல் மூலிமா பொருட்கள் வாங்குறவங்களுக்கு சிறந்த சலுகைகள் மற்றும் பெஸ்ட் ஆஃபர்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. வாங்கி பயன்பெறுங்க. தமிழகத்தில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக பதிவாக வாய்ப்பு. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 11 மாவட்டத்திலிருந்து 18 மாவட்டங்கள் வரைக்கும் மழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. முதலாவது எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும், மழை தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறது குறித்து மிக தெளிவாக பார்க்கலாம். முதலாவதாக திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி உள்ளிட்ட இடங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். காஞ்சிபுரம் நகர பகுதிகள், ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு சில இடத்தில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையாக பகுதியாக இருக்கும். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாவட்டம் முழுவதும் இல்லாமல் சில இடத்துல மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பகுதியாக பதிவாக வாய்ப்புள்ளது. Salem மாவட்டம். Salem மாவட்டம் எல்லா பகுதிகளுமே கனமழை எதிர்பார்க்கலாம். ஆத்தூர், தலைவாசல், வாழப்பாடி, Salem, இளம்பிள்ளை, எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஏற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், Salem மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். Salem மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள், மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இனி வரக்கூடிய நேரங்களிலும் Salem மாவட்டம் முழுவதுமாக கனமழை கிடைக்கும். நாமக்கல், கரூர்லாம் எடுத்துக்கிட்டோம்னா வானம் மேகமூட்டமாக இருக்கும், மழை வருவது போல தெரியும். பகுதியாக சில இடத்துல மிதமான மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். அடுத்ததாக கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் மழை எதிர்பாருங்க. கடலூருடைய மேற்கு பகுதி, பெண்ணாடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திட்டக்குடி, விருத்தாச்சலம் இது போன்ற இடங்கள்ல பரவலாக மழை பொழிவு தீவிரமடைய போகுது. அதாவது கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை சற்று தீவிரமாக இருக்கும். அதனால அந்த பகுதியில் இருக்கிறவங்க உஷாராகிடுங்க.
அரியலூர் மாவட்டம், அடுத்தபடியாக அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை எச்சரிக்கை இருக்குது. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, அடுத்து வரும் நாட்களிலும் திருச்சியில் நல்ல மழை கிடைக்கும். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதுமாக தாத்தியாங்கர்பேட்டை மற்றும் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகள், ஸ்ரீரங்கம், லால்குடி உள்ளிட்ட திருச்சி முழுவதுமாக எல்லா பகுதிகளிலும் மழை பொழிவு சற்று கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு. அடுத்ததாக மதுரை மாவட்டங்கள். மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி, வாடிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்கள், மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் எல்லா இடத்துலையும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். மதுரை முழுவதுமாக பரவலாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழை எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்திலும் திருப்புவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சிவகங்கை நகர பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். வேலூர் மாவட்டம் காட்பாடி, குடியாத்தம் இது போன்ற இடங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மாலை நேரங்களில் மழைக்கான வாய்ப்புள்ளது. சில நேரங்களில் இரவு நேரங்களிலும் ஓரிரு இடங்களில் நமக்கு மழையும் வரலாம். திருப்பத்தூர் மாவட்டம் இரவு நேரங்களில் ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள். அதே மாதிரி ராணிப்பேட்டையில் கூட மழை எதிர்பார்க்கலாம். ராணிப்பேட்டையில் களவாய், செம்மேடு பக்கம் கூட கொஞ்சம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ராணிப்பேட்டை கூட கொஞ்சம் மழை பொழியும். அதே மாதிரி எல்லாம் மிதமான மழை தான், மிதமானதுலேருந்து கனமழையாக வந்து பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலையும் பரவலான மழை பொழிவு இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை உண்டு. வடக்கு பகுதி மட்டும் போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி இந்த பக்கம் ஒரு சில இடத்துல, அதாவது பகுதி பகுதியாக விட்டு விட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்களில், அதாவது அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஏன்னா நிறைய மாவட்டங்கள் ஏற்கனவே இப்போ அறிவிச்சிட்டோம். ஒரு 11, 13 மாவட்டங்கள் இது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம். கூடுதலாக அந்த திருவண்ணாமலை, ராணிப்பேட்டையில் நம்ம சொன்னதை பார்த்தோம். ஆகவே இது வரைக்கும் 13 முதல் 15 மாவட்டங்கள் வரை நம்ம நல்ல மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. சொல்லாத மாவட்டங்கள் இப்போ சென்னை போன்ற இடங்கள்லாம் வந்து மிதமான மழை பெய்யும். அதுக்காக வந்து எங்கள் மாவட்டத்தை நீங்கள் சொல்லலை மழை வராது அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. சொல்லப்படாத மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் பதிவாகும். மற்றபடி இப்போ சொன்ன மாவட்டங்கள் எல்லாமே கனமழையானது வெளுத்து வாங்கும். தமிழகத்தில் அடுத்து வரும் ஒரு வாரத்திற்கு மாலை அல்லது இரவு நேரத்தில் மட்டுமே கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அதனால் பகலில் மழை வருமானா மழை வரப்போகிறதில்லை. பெரும்பாலும் மாலை 4 மணி 5 மணியிலிருந்து நல்ல மழை தீவிரமாக இருக்கும். ஒரு சில மாவட்டத்தில் பகல் நேரங்களிலும் மழை வரும். அதாவது குறிப்பாக அந்த உள் மாவட்ட பகுதிகள், உள் மாவட்டத்தில், தென் மாவட்டங்களில் சில இடத்துல மட்டும் சரியாக நமக்கு பகல் நேரங்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். ஆனால் பெரும்பாலும் மாலை இரவிலேயே அதிக மழை இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியாச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. அப்புறம் காலை நேரங்கள், பகல் நேரங்கள், ஒரு நாள் முழுவதும் கனமழை அந்த மாதிரி நமக்கு நிறைய பதிவாக ஆரம்பிச்சிடும். வடகிழக்கு பருவமழை 18ஆம் தேதி தொடங்க போகுது. 18, 19 வடகிழக்கு பருவமழை தொடங்கிரும். இந்த வருஷம் கொஞ்சம் முன்பதாகவே பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. தீபாவளி நாட்களில் மழை வாய்ப்புகள் கணிசமாக மிதமான மழை பெய்யும் அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்துருக்குறோம். அதாவது ரொம்ப வெள்ளப்பெருக்கும் வராமல், ரொம்ப வெயிலும் இல்லாமல், ஓரளவு வானம் மேகமூட்டமாகவும் அவ்வப்போது சாரல் மற்றும் தரை நனைக்கும் மழையாக தீபாவளி அன்று நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரிதளவில் பண்டிகை முழுவதுமாக பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு வானிலை கிடையாது. ஏன்னா எந்த ஒரு தாழ்வு பகுதியும் உருவாக போகிறதில்ல. ஆகவே தீபாவளி நாட்களில் நல்ல ஒரு வானிலை பொறுத்த வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி நவம்பர் மாதத்துல தான் நமக்கு ரொம்ப ஆபத்தானது. நவம்பரில் தான் புயல் சின்னங்கள், அந்த புயல் பற்றி நம்ம ஏற்கனவே மார்னிங் வீடியோவில் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே காலை நேரங்களில் சொன்ன வானிலை அறிக்கையில் புயல் பற்றின தகவல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதனால புயல் பற்றின தகவல் தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க மறக்காமல் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புயலுடைய பேர் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கொள்ளுங்க. வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பதாகவே பெரும்பாலான மாவட்டங்களில் போதுமான அளவு மழை பொழிவு கண்டிப்பாக பதிவாகிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நிறைய மாவட்டத்தில் 8 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர்னு தினந்தோறும் மழை பதிவாயிட்டு இருக்கு. தினந்தோறும் குறைஞ்சது ஒரு 6 சென்டிமீட்டராவது நமக்கு நிறைய இடங்கள்ல பதிவாயிருது. மழை பெய்த பகுதிக்கே நமக்கு மீண்டும் மீண்டும் அதிக அளவு நமக்கு மழை வருகிறத நம்ம பார்க்கிறோம். போதுமான அளவு மழை பொழிவு அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள நீங்க பாருங்க. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. ஏன்னா ஒரே நாள்ல எல்லா மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய முடியாது. அதனால தான் உங்களுக்கு ஒதுக்கி நமக்கு பகுதியாக பதிவாகிறத பார்க்கிறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.